بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها من جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات والحياة بعد الممات، إنك مجيب الدعوات يا قاضي الحاجات، إنك على كل شيء قدير. اللهم افتح لنا أبواب الخير وأبواب الحياة وأبواب العافية وأبواب السلامة وأبواب النعمة وأبواب النفعة وأبواب العزة وأبواب القوة وأبواب البركة وأبواب الهداية وأبواب المغفرة وأبواب التجارة وأبواب الأولاد وأبواب الرزق وأبواب الذكر وأبواب الفقه وأبواب الإيمان وأبواب الدنيا وأبواب الآخرة، إنك على كل شيء قدير. அல்லாஹு அல்லாஹு அல்லாஹுவே, அடியாரை காக்கும் அல்லாஹுவே, எல்லாம் வல்ல அல்லாஹுவே, எங்களை காக்கும் அல்லாஹுவே, ஸல்லல்லாஹு நபி பொருட்டாலும் சங்கடம் போக்கும் அல்லாஹுவே, இல்லல்லாவினும் அல்லாஹுவே, ஏழை எங்களை காப்பாயே. அவ்வளோனே ஆகிரோனே, அடிமுடி ஒன்றும் இல்லானே, எவ்வுயிருக்கும் இரணம் எல்லாம் ஏழு கடல் வானம் பூமி எல்லாம் கூவும்படியாய் அமைத்து வைத்து உவப்புடன் ஹல்குயிருக்கெல்லாம் செவ்வையாய் உதவி செய்பவனே, செம்மலே எங்களை காப்பாயே. அன்னையும் தந்தையும் நீதானே, ஆளும் ராஜனும் நீதானே, என்ன பிழைகள் செய்தாலும் எதையும் பொறுப்பவன் நீதானே, நிர்ணயமான ஆயுளையும் நீடிப்பவனும் நீதானே, பின்னமான பலாய்கள் எல்லாம் பெரியவருள் செய் ரஹ்மானே. தொற்று நோயும் தொடர் நோயும் திடுமென கொல்லும் உபா நோயும் சித்தம் பதறும் இந்நோயை சிறிதும் உலகினில் இல்லாமல் பற்றி அடித்து அகற்றிடுவாய். பரனே எங்களை காப்போனே, கர்த்தாயிகபுரம் படைத்தோனே, காப்பாய் எங்கள் ரஹ்மானே. ஆதம் நபிகள் பொருட்டாலும் அதன் பின் நபிகள் பொருட்டாலும் நீதினம் பிராட்டிகள் பொருட்டாலும் நான்குயர் சஹாபாக்கள் பொருட்டாலும் வேதமொழிப்படி நடந்தொழுகும் வலிமார் குத்துபுகள் பொருட்டாலும் சீத நோய்கள் பலாய்கள் எல்லாம் தீர்ப்பாய் எங்கள் ரஹ்மானே. உலகின் மோமின்கள் பொருட்டாலும் உண்மை முஸ்லிம்கள் பொருட்டாலும் நலமுறும் தவத்தோர் பொருட்டாலும் நல்லடியார்கள் பொருட்டாலும் பலமுறும் கொடையோர் பொருட்டாலும் பசித்தோர் களைத்தோர் பொருட்டாலும் தலைமை தொழும் பெரும்பலாய்கள் எல்லாம் தடை செய்தருள்வாய் ரஹ்மானே. கண்ணை இமை போல் காப்பவனே, கல்லினுள் தேரையை காத்தவனே, என்னரு நாமம் உள்ளவனே, ஏகமும் நிறை சமதானவனே, பின்னான் என வகை படைத்தவனே, பெரும் பெரும் ஆழங்கள் வகுத்தவனே, மண்ணில் வந்த வபா நோயை மறைந்தொழிந்திடச் செய் ரஹ்மானே. நேர்வழி பொருட்கான் தந்தவனே, உன்னடியார்களை காப்பவனே, பேர் பெரும் செல்வம் தருபவனே, பிரியமாய் எங்களை காப்பவனே, கூர்மை அறிவுகள் தருபவனே, குறைவர உணவையும் தருபவனே, ஊரில் வந்த பலாய்கள் எல்லாம் ஓட்டி அழித்திடு ரஹ்மானே. அற்புத கிருப்புக்கு உலகில் அன்புடன் எங்களை விட்டவனே, உற்பத்தி 2 மாதங்களில் உறுப்புடன் உலகினை விட்டவனே, நற்சுகமாய் தவழ்ந்திருந்து நடக்கவும் இருக்கவும் வைத்தவனே, துர்க்குணமுள்ள நோய் எங்களிடம் தொடராதருள் செய் ரஹ்மானே. வாதம் பித்தம் சிலேத்துமங்கள் வகை வகையாய் வரும் பெரும் நோய்கள், பேதமுறும் பெரும் பைத்தியங்கள், பிசகுறும் காசம் கண்ணோசை, தீதுரு வாதம் என்பதும் தீரா பக்கவாதங்களும் ஏறும் வாராது எங்களுக்கு இறங்கி காப்பாய் ரஹ்மானே. ஜுரங்கள் ஜன்னிகள் சூதக நோய், துன்பம் செய்யும் பெரும்பாடு, முரண்கள் செய்யும் மூல நோய், முகங்கால் வீங்கிடும் பாண்டு நோய், சிரசின் நோயாம் பித்த நோய், சிரமம் செய்யும் நீரிழிவு, பிறவு நோயும் அல்காமல் பேணி காத்தருள் ரஹ்மானே. கொம்பன் பருவன் நகரமென்னும் கொடிய வாந்தி பேதி நோய், வெம்பும் வெள்ளை வெட்டை நோய், விருப்புறும் அம்மை வைசூரி, அம்புவி காக்கா பிரேக் நோயும், ஆறா குஷ்டம் பதினொன்றாம் துன்பம் செய்யும் பல நோயும் தொடராதருள் செய் ரஹ்மானே. ஆங்காரமாய் வரும் நோயும் ஔஷதமில்லாமா நோயும் ஏங்கி திகழும் மரண நோய், நீலை இழைப்பு நீரடைப்பு 4448 நோய்களையும் நாங்கள் காணாதோடிடச் செய் நல்வழி காட்டும் ரஹ்மானே. திருடர் தனி வழியாபத்தும் தீயினால் வரும் சங்கடங்கள், மிருகங்களினால் ஆபத்தும் முடுமையினால் வரும் முசீபத்தும், அரவங்கடி விஷம் விஷங்கள், ரணங்கள் கட்டிகள் பிறவைகளும், துர்க்குணமுலகின் சைத்தான்கள், தேவதை மற்றும் பிசாசினங்கள், பற்பலவான துபானங்கள், புகைவரினால் வரும் இடையூறு, அற்பர்களின் சகவாசங்கள், அறநெறி தவறும் துவேஷங்கள், தப்பித முழவெறும் தங்கடமும் தவழ்த்தி அருள்வாய் ரஹ்மானே. நில்லவ தானியம் நிலை கொண்டு நிகரில்லாமல் விரையுண்டு பல்நகரெல்லாம் செழிப்புண்டு பசி என்னும் சொல்லெல்லாம் ஆண்டு அல்வழி எனும் துயரகன்று அனுதினம் உன்னை துதி கொண்டு நல் நலம் பெறவரும் என்றருள்வாய் நலமாய் எங்கள் ரஹ்மானே. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். ரப்பி ரஹ்முஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லி அலா நபி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். மரியாதைக்குரிய திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் SLV Duraivelan அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை கண்ணியப்படுத்தும் பொருட்டு நிர்வாகத்தின் சார்பாக சாஹிப் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார்கள். நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர். நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர். நாரே தக்பீர். யா தாவூத் முராத் ஹாசில். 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 யா தாவூத் முராத் ஹாசில்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பெண்களுக்கு ஆண்களுக்கு தலைமாட்டிலும் பெண்களுக்கு தலைமாட்டிலும் தபருக்கு வழங்கப்படுகிறது. அனைவரும் வாங்கிக் கொள்ளுங்கள். ஆண்களுக்கு தாமாட்டிலும் பெண்களுக்கு தலைமாட்டிலும் தபருக்கு வழங்கப்படுகிறது. அனைவரும் வாங்கிக் கொள்ளுங்கள். ஆண்களுக்கு தாமாட்டிலும் பெண்களுக்கு தலைமாட்டிலும் தபருக்கு வழங்கப்படுகிறது.
ஆண்களுக்கு மாட்டிலும் பெண்களுக்கு
அனைவரும் வாங்கிக் கொள்ளுங்கள்.
அனைவரும் அமைதியாக இருந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆண்களுக்கு தாமாட்டிலும் பெண்களுக்கு தலைமாட்டிலும் தபருக்கு வழங்கப்படுகிறது.
ஆண்களுக்கு கால்மாட்டும் பெண்களுக்கு தலைமாட்டு வருகிறது.
அனைவரும் வாங்கிக் கொள்ளுங்கள்.
அனைவரும் அமைதியாக
ஆண்களுக்கு தாமாட்டிலும் பெண்களுக்கு தலைமாட்டிலும் தபருக்கு வழங்கப்படுகிறது. அனைவரும் வாங்கிக் கொள்ளுங்கள்.
அன்னதானம் கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க.
1,
முத்தாய முத்துப்பேட்டை வாழும் காமில் வலியுல்லா, பெரு காமில் வலியுல்லா, அக்காய தீனிய உயர்த்திய ராஜா
2.
முத்தாய முத்துப்பேட்டை வாழும் காமில் வலியுல்லா, பெரு காமில்.